திராவிடம்னா என்ன? ஒரு விளக்கத்தை யார் தருவா?
திராவிடம் என்பது ஒரு கட்டத்தில் இனத்தை குறித்தது, பிறகு நிலத்தை குறித்தது, பிறகு மொழியை குறித்தது.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இந்த திராவிடம் என்பது மொழி வழி வேறுபட்டு இன வழி ஒன்றுபடுகிற திராவிடம். அண்ணா அவர்கள் கொடுத்த ஒரு வரையறை. மொழி
மேல அண்ணனை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசினீங்கன்னா கூட அண்ணா உங்களை போட வேண்டிய வரும்.
அப்படி சொல்ற.
கேரளாவிலே இருக்கிற மலையாளிகள், ஆந்திராவிலே இருக்கிற தெலுங்கர்கள், கர்நாடகத்திலே உள்ள கன்னடியர்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள், இன வழி நீங்கள் ஒன்றுபட்டிருக்கிறீர்கள்.
திராவிடர்னா யாரு? திராவிடம்னா என்ன சொல்ல சொல்லு.
வேறு எவனாவது இந்த திராவிடம் குறித்து பேசுகிறானா? உங்களுக்கு மட்டும்தான் இது பிழைப்புக்கான இடமாக இருக்கிறது. நீங்கள் இதை வைத்து பிழைக்கிறீர்கள் என்று நான் பகிரங்கமாக சொல்கிறேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
திராவிடம்னா என்ன?
ஆனால் திராவிடம் என்பது ஒரு கருத்தியல். திராவிடம் என்பது சமத்துவ கருத்தியல். அது சாதி ஒழிப்பையும் பாலின சமத்துவத்தையும் தன்னுடைய உயிர்நாடியாக கொண்டது. திராவிட தமிழன் என்றால் நான் தமிழன்தான், ஆனால் சமத்துவத்தை முன்னிறுத்துகிற, சாதியை எதிர்க்கிற, அனாதிக்கத்தை எதிர்க்கிற தமிழன் என்று பொருள்.
Any திட்டிங், any abusing, no சூடு, நோ சொரணை.
நீங்க சரியாரு பார்த்து சொல்றீங்க பார்த்தீங்களா? அவர் என்ன செயற்கரிய செய்திருக்கார்?
அரசியல் ரீதியாக எதிர்கொள்வதற்கு கொஞ்சமும் தகுதி இல்லாத ஒரு மனிதன். அங்க ஒரு அரசியல் புண்ணாக்கும் அங்க இல்ல. வெறும் காசுக்காக மட்டுமே பேசுகின்ற ஒரு நாளாந்தர அரசியல்வாதியாக அவர் இருக்கிறார்.
திராவிடம்னா என்ன?
பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின சமூகத்தவரை வழக்கறிஞர்களாக மாற்றி அழகு பார்த்தது இந்த திராவிடர் இயக்கம்தான். மனிதர்களுக்கான சமத்துவத்தை மட்டும் திராவிடம் பேசவில்லை, மொழிக்கான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான். தமிழிசைக்கான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான். கலைக்கான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான். கடவுள்களுக்குள்ளேயான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம் தான். ஊர்ல இருக்கிற எங்க சாமி, அது கருப்பனா இருக்கலாம், கருப்பணசாமியா இருக்கலாம், சுடலை மாடனா இருக்கலாம். அவருக்கு கல்லும் சாராயமும் கறியும் கொடுக்கிற, ஓ சாமிக்கு நெய் ஊத்துற முந்திரி பருப்போட பச்சரிசியில பொங்கல் கொடுக்க, சாமியில சைவம் அசைவம் பார்த்து மனிதர்களை பிரிச்ச மாதிரி சாமியை பிரிச்சப்ப அவர்களுக்காக பேசியதும் இந்த திராவிடம் தான்.
எதுக்கெடுத்தாலும் பெரியார்ன்றாங்க, மூச்சு விட்டா பெரியார் காரணம்ன்றாங்க, சட்ட துணி போட்டதுக்கு பெரியார் காரணம்ன்றாங்க, படிச்சதுக்கு பெரியார் காரணம்ன்றாங்க. நல்லா தானே இருக்கும், வந்திருக்கோம், உட்கார்ந்துருக்கோம், ஜம்முன்னு தானே இருக்கும், எல்லாத்துக்கும் எதுக்கு பெரியார் பேர்ல எழுதுறாங்கன்னு நினைப்பீங்கல்ல. திரையரங்கு வாசல்ல, குளத்துல, ஆத்துல, நீர்நிலைகள்ல, ஹோட்டலுக்குள்ள, பள்ளிக்கூடத்துக்குள்ள, காலேஜ்குள்ள நீ எல்லாம் இந்த ஜாதி வரக்கூடாதுன்னு சொன்ன சமூகத்திலிருந்து தான் இன்னைக்கு எங்களை பார்த்து அப்படி யாரும் சொல்ல முடியாதுன்ற இடத்திற்கு நிற்பதற்கு காரணம் தந்தை பெரியார் கொடுத்த சுயமரியாதை உணர்வு.